அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் கோயில்ல கும்பாபிஷேகம் நடத்துவதற்கான காரணம் என்ன தெரியுமா? திருச்செந்தூர் முருகன் கோயில்ல கும்பாபிஷேகம் எப்போ? கும்பாபிஷேகத்துல கலந்துக்க முடியாதவங்க முருகப்பெருமானோட அருளை பெறணும் அப்படின்னா வீட்டில் என்ன செய்யணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஜென்ரலாக 12 வருஷத்துக்கு ஒரு டைம் கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதோட காரணம் என்ன தெரியுமா? 12 வருஷத்தை நம்ம மாமாங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். குரு பகவான் சராசரியா ஒரு ராசியில ஒரு வருஷ காலம் சஞ்சரிப்பாரு. 12 ராசிகளையும் முழுமையா ஒரு முறை சுத்தி வரணும் அப்படின்னா 12 வருஷம் ஆயிடும். ஒரு கோயில் அப்படின்றது இஷ்டத்துக்கு எல்லா இடத்துலயும் கட்டிட முடியாது. ஸோ எந்த இடத்துல கோயில் கட்டணும் அப்படின்றது முதற்கொண்டு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் தான் கட்டுவாங்க. ஸோ கோயில் கட்டினாலுமே எந்த இடத்துல எந்த திசையில சிலைகள் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான அந்த தெய்வீக தன்மையும் நேர்மறை ஆற்றலும் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் ஆராய்ஞ்சி தான் சிலைகள் கூட அமைப்பாங்க. அந்த தெய்வ சிலையை வைக்கிறதுக்கு பேரு பிரதிஷ்டை செய்யறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலா ஒரு பீடம் ஒண்ணு அமைச்சு அந்த பீடத்துக்கு மேல தெய்வ மூர்த்திகளை பிரதிஷ்டை செய்வாங்க. பீடத்திலிருந்து அந்த தெய்வ சிலை நகராம இருக்கணும், அதற்கான சக்தி குறையாம இருக்கணும் அப்படின்றதுக்காக அஷ்டபந்தன மருந்து சாத்துவாங்க. அஷ்டபந்தனம் அப்படின்றது 8 வகையான பொருட்கள் கொண்டு செய்யப்பட்ட ஒரு சாந்து அப்படின்னே சொல்லலாம். இது பீடத்திலிருந்து அந்த சிலைய இணைச்சு அசையாம இருக்கிறதுக்காக பயன்படுத்துற ஒரு கலவையா செயல்படுது. இந்த அஷ்டபந்தனத்தை கும்பாபிஷேகம் நடக்கும் போதெல்லாம் அந்த சிலை மேல பூசுவாங்க. அந்த 8 பொருட்கள் என்ன அப்படின்னா சுக்கான்கள், கொம்பரக்கு, சாதிலிங்கம், செம்பஞ்சு, தேன்மெழுகு, எருமை வெண்ணெய், குங்கிலியம், நற்காவி. இந்த 8 பொருட்களை சேர்த்து தான் அந்த சாந்து தயாரிப்பாங்க. இந்த சாந்தை அந்த சிலை மேல பூசும்போது சிலைகளோட உறுதி அதிகரிச்சு ஆயில் நீடிக்கும். இந்த சாந்தை 100 வருஷம் வர வரைக்கும் கூட கெட்டு போகாத அளவுக்கு தயாரிக்கலாம். ஆனா 12 வருஷத்துக்கு ஒரு டைம் அஷ்டபந்தனம் வந்து தயாரிச்சு இந்த சிலைகள் மேல பூசுவாங்க. கோயில்ல அஷ்டபந்தன மருந்தை 12 வருஷத்துக்கு ஒரு முறை கட்டாயம் மாத்தணும் அப்படின்றது ஆகம நியதி. ஸோ அதன் பிரகாரம் ஆலயங்கள்ல 12 வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பா அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடத்துவாங்க. உலக உயிர்கள்லாம் நல்லா இருக்கணும், மூல தெய்வ மூர்த்தம் அதோட ஆதார பீடத்துல ஆடாம இருக்கணும், அசையாம இருக்கணும் அப்படின்றதுக்காக கும்பாபிஷேகம் பண்றாங்க. அஷ்டபந்தன மூலிகை மருந்த சாத்துறாங்க. கோயில்ல இருக்கிற கருவறை, இறைவனோட திருமேனி, அதுக்கு கீழே வச்சிருக்கிற எந்திரங்கள், கோபுர கலசங்கள், சுத்தி அமைச்சிருக்க 8 வகையான மருந்துகள் மூலமா தான் நமக்கு அருள் நலம் கிடைக்குது. இறைவனுடைய திருமேனி இறை அருளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில மேல இருக்கிற கலசம், உள்ள இருக்கிற எந்திரம் ரெண்டும் துணை புரிஞ்சு கோயில்ல ஒரு ஆற்றல் உருவாகுது. அதுதான் பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லி சொல்றோம். நம்ம கோயிலுக்கு போறோம் அப்படின்னா கோயிலை சுத்தி வரும்பொழுது நம்மள அறியாமலே ஒரு சக்தி நமக்கு கிடைச்ச மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். நம்ம உயிருக்கும் சரி உள்ளத்துக்கும் சரி ஒரு ஊட்டம் அளிக்கிற வகையா நம்ம ஒரு எனர்ஜியை ஃபீல் பண்ணுவோம். சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள்ங்க. இப்போ நீங்க மொபைல் வாங்குறீங்க அப்படின்னா மொபைல் வாங்கிட்டு இதுல ரெண்டு விஷயம். ஒன்னு, நீங்க சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா நம்ம டெய்லி அந்த மொபைலை யூஸ் பண்ணலாம். இப்போ 3 months plan choose பண்ணி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா 3 monthsக்கு நம்ம இன்டர்நெட் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதோட வேலிடிட்டி முடிஞ்சிரும் இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும். எப்படி மொபைல் சார்ஜ் பண்ணுறது இல்லை ரீசார்ஜ் பண்ணுறது பண்ணலை அப்படின்னா மொபைலை நம்ம யூஸ் பண்ண முடியாதோ, அதே மாதிரி தான் கோயிலில் இருக்கிற சிலைகளும், சிலைகள் அதுக்கான ப்ராப்பரான பூஜை கும்பாபிஷேகம்லாம் பண்றதுனால தான் அந்த சிலைகள் அதோட ஆற்றலை வெளிப்படுத்தும். எதுவுமே செய்யலை அப்படின்னா அது சிலையா இல்லாம வெறும் கல்லாதான் பார்க்கப்படும். எப்படி நம்ம ரீசார்ஜ் பண்றோமோ 3 monthsக்கு, அதே மாதிரி தான் இறைவனுக்கு 12 வருஷத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணி அஷ்டபந்தனம் செஞ்சு இறைவனுடைய அருளை நம்ம முழுமையா நம்ம கொண்டு வரோம். டெய்லி எப்படி நம்ம சார்ஜ் பண்றோமோ மொபைலுக்கு, அதே மாதிரி இறைவனுக்கும் தினந்தோறும் பூஜைகள், புனஸ்காரங்கள், மந்திரங்கள் ஓதுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சு இறைவனுடைய ஆற்றலை நம்ம அதிகரிக்க செய்யறோம். இப்ப நீங்க ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கீங்க, ஏதோ கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க தனியா உட்காந்து யோசிக்கும் பொழுது அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கவே கிடைக்காது. இதுவே நீங்க கோயிலுக்கு போயிட்டு அங்க உட்காந்து இறைவனை நீங்க நேருக்கு நேர் தரிசிச்சு அதுக்கப்புறம் நீங்க அந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் பத்தி நீங்க யோசிச்சு பாருங்களேன், கட்டாயம் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு கிளிக் ஆகும். அது அந்த இடத்துல இருந்து கிடைக்கிற இறைவனுடைய அருள் தான் அது. ஸோ இறைவனுடைய அருள் மட்டும் இல்லாம அந்த இடத்துல நமக்கு கிடைக்கிற ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் தான் நம்மள பாசிட்டிவா திங்க் பண்ண தோணும். நம்ம எண்ணங்கள் நல்லா இருக்கணும், நல்ல சிந்தனை உருவாகணும் அப்படின்றதுனால தான் டெய்லி பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றது. சஷ்டி, ஏகாதசி, பௌர்ணமி இந்த மாதிரியான முக்கியமான நாட்கள் எல்லாம் கோயில்ல சிறப்பு பூஜை பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான நேரத்துல பாசிட்டிவ் எனர்ஜி கோயில்ல இருக்கிற விக்கிரகங்கள் மேல நிறையவே உருவாகும். ஸோ அதனால தான் தவறாம கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றது. அதனால தான் 12 வருஷத்துக்கு ஒரு டைம் கட்டாயம் கும்பாபிஷேகம் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும் பொழுது தெய்வத்தோட சக்தி அதிகரிக்கும். ஸோ அந்த மாதிரி செய்யலை அப்படின்னா தண்ணீர் பற்றாக்குறை, இயற்கை பேரிடர், பேரழிவு நோய்கள் இந்த மாதிரியான துன்பங்கள்லாம் வரும். கும்பாபிஷேகம் செய்யறதுனால இயற்கை சீற்றத்திலிருந்து நம்மளை காப்பாத்திக்கலாம், சகல நன்மைகள் கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம விவசாயம் பெருகி நல்ல வளமான வாழ்க்கை அமையும். சுவாமி சிலைக்கு தொடர்ந்து நம்ம அபிஷேகங்கள் செய்யறதுனால அந்த மங்கள பொருட்களால செய்யற அபிஷேக நீர் சிலையோட ஓரங்கள்ல போய் ஒட்டிட்டு இருக்கும். சிலையோட தன்மையை அது மாத்திடும். அதனாலதான் அஷ்டபந்தன மருந்து சாத்தி அந்த அழுக்கு நீக்கப்படுது. இந்த மாதிரி செய்யறதுனால சுவாமிக்கு சக்தி ஏற்றப்படுது. கும்பாபிஷேகம் அன்னைக்கு கோயிலுக்கு போய் வழிபட்டோம் அப்படின்னா 33 கோடி தேவர்களோட ஆசி நமக்கு கிடைக்கும். கும்பாபிஷேகம் செய்யறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்னா, ராஜகோபுர விமானங்களோட சுதைகளை செப்பனிட்டு வர்ணம் பூசுறது, கோயில் மண்டபங்கள்ல ஏதாவது சேதம் இருந்துச்சு அப்படின்னா அதை பழுது பார்ப்பாங்க.
கருவறையில ஏதாவது சிதைவு இல்லை ஏதாவது அழுக்கு இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் நீக்கி பழுது பார்க்குற பணி நடக்கும். 12 வருஷம் முடிஞ்சுதான் இந்த மாதிரியான பழுது பார்க்கிற பணி நடக்கணும் அப்படின்னு கிடையாது. நடுவுலயே ஏதாவது தெய்வ சிலையில டேமேஜ் இருக்கு, இல்லை ஏதாவது புயல் வெள்ளம் இதனால கோயிலோட பகுதி ஏதாவது சேதம் அடைஞ்சிருக்கு அப்படின்னா இமீடியட்டா அதை நம்ம சரி செஞ்சிடணும். கும்பாபிஷேகம் அன்னைக்கு கோயிலுக்கு போக முடியாதவங்க அதை தொடர்ந்து நடக்கிற 48 நாள் மண்டல பூஜையில கலந்துக்கிட்டு கடவுளை வணங்கினாலும் இறைவனுடைய திருவருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். பழமை வாய்ந்த கோயில் கோபுரங்களை தரிசனம் செய்யும் பொழுது கோயிலுக்குள்ள நம்ம நுழையும் போதே பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு அற்புத சக்தி கிடைச்ச ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். ஆலய மகா கும்பாபிஷேகத்துல உடலால், மனதால், பொருளால் உதவி செய்யறது, கும்பாபிஷேகம் பார்க்கறது, அதுல கலந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறதுனால நம்ம வாழ்க்கையோட பொருளாதாரம் மேம்படும், குடும்ப ஒற்றுமை மேம்படும், குலம் தழைக்க, வளம் பெருக, நலம் சிறக்க எல்லா ஆலய கும்பாபிஷேகத்திலையும் நம்ம கலந்துக்கிறது ரொம்பவே நல்லது. கும்பாபிஷேக கலசத்துல புனித நீர், நவதானியம், மூலிகை பொருட்கள் இதெல்லாம் வைக்கிறாங்க. இது எல்லாமே இறைவனுடைய அருளை பெறணும் அப்படின்றதுக்காகவும் கோயிலோட புனித தன்மையை நிலைநிறுத்தணும் அப்படின்றதுக்காகவும் செய்யப்படுது. புனித நீர் அப்படின்றது கங்கை, யமுனை இந்த மாதிரியான புண்ணிய நதிகள்ல இருந்து எடுத்துட்டு வரப்பட்ட நீர். நவதானியம் அப்படின்றது நெல், கோதுமை, பயறு, உளுந்து, எள், கொள்ளு, கொண்டைக்கடலை, துவரை, பச்சை பயிறு, இது எல்லாமே கலசத்துல சேர்ப்பாங்க. இது எல்லாமே செழிப்பு வளமைய குறிக்குது. சந்தனம், குங்குமம், மஞ்சள், வில்வ இலை இந்த மாதிரியான மூலிகை பொருட்கள்லாம் கலசத்துல சேர்ப்பாங்க. இது புனித தன்மையையும் மருத்துவ குணங்களையும் குறிக்குது. பொன், வெள்ளி, செம்பு இந்த மாதிரியான உலோகங்கள் சில கோயில்ல சேர்க்கப்படுது. திருச்செந்தூர் முருகன் கோயில்ல கும்பாபிஷேகம் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை 7ஆம் தேதி காலை 6:15 இருந்து 6:50 மணிக்குள்ள குடமுழுக்கு நடக்கும். ஸோ இந்த நேரத்தில் கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் முருகப்பெருமானோட விக்கிரகம் இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து வச்சு முருகப்பெருமானுக்கு உகந்த செவரளி பூ சாற்றி, முருகப்பெருமானுக்கு உகந்த வெற்றிலை தீபம் ஏத்தி, கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், வேல்மாறல், ஸோ உங்களால் என்ன ஸ்லோகங்கள் சொல்ல முடியுமோ அதை நம்ம பாராயணம் பண்ணலாம். சக்கரை பொங்கலோ பால் பாயசமோ உங்களால் முடிஞ்ச நைவேத்தியம் செஞ்சு தீபதூபம் காமிச்சு வீட்டில் நம்ம முருகப்பெருமானை மனதார நினைச்சு வழிபடலாம். ஸோ இன்றைய தினம் அன்னைக்கு முருகப்பெருமான் கோயிலுக்கு போய் நம்ம முருகப்பெருமானை தரிசிக்கிறது ரொம்பவே நல்லது. உங்ககிட்ட முருகப்பெருமானோட விக்கிரகம் இருந்துச்சு அப்படின்னா அபிஷேகம் செய்யறது ரொம்பவே விசேஷம். ஸோ எல்லாருக்கும் முருகப்பெருமானோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.